Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? அதாவது நம்ம பால் காய்ச்சணும்ல, ஒரு நாலு பேர், நிறைய பேர் எல்லாருக்கும்லாம் சொல்லலை, எல்லாரும் கோச்சிக்காதீங்க. சொந்த வீடு கட்டிட்டு பால் காய்ச்சினா கண்டிப்பாக சொல்கிறேன். இது வாடகை வீடுக்கு தான் மாறியிருக்கேன், அதனால தான் சொல்லலை. எல்லாருமே நிறைய பேர் கோவமாக இருக்கீங்க என் மேலே நினைக்கிறேன், தெரியல, கோவப்படாதீங்க. அடுத்த வாட்டி கண்டிப்பாக கூப்பிட்றேன். சரி, அந்த பால் காய்ச்சும் போது ஒரு நாலு உள்ளங்கள் அன்பளிப்பாக பணம் கொடுத்தாங்க. சரி, அதை வீணாக்க வேணாம் அப்படின்ட்டு ஒரு துணி காய போடுற ஸ்டாண்ட் மாதிரி வாங்கலான்னு தான் நான் போனேன் கடைக்கு. ஜெயச்சந்திரனில் இப்போ இல்லையா. சரி, 1 வீக் அப்புறமா வந்துடும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு இந்த ரேக் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து தட்டு, கரண்டி, டம்ளர்லாம் மாட்டுற மாதிரி, சரியா? இது வந்து 800ஓ 700ஓ, 625. நல்லா இருக்கா பாருங்கள். இந்த ரேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து துணி ஸ்டாண்டும் ஒன்று வாங்கணும். சரி, ஒரு ஞாபகமாக இருக்கட்டும், அவங்க பணம் கொடுத்தாங்கல்ல, சரி நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு தான் போனேன். துணி ஸ்டாண்ட் வந்து 2800 ரூபா. ஆனாலும் நான் கேட்குற மாதிரி இல்லை. அதனால் இது சின்னதாக இப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். இது இந்த இது தட்டு வைக்கிற ரேக்கு, சலசலன்னு இல்லாமல் இருக்கும், கீழே அங்கங்கே இல்லாமல் கரண்டி டம்ளர்லாம் வச்சுக்கலாம் இப்போதைக்கு, சரியா? அப்புறமா நான் அந்த ஸ்டாண்ட் வாங்கலாம். அதுக்கப்புறம் வீடு கொஞ்சம் நம்ம ஏற கட்டின அப்புறமா காமிக்கிறேன்.
கிச்சன் ஏதோ சூப்பராக அடுக்கி வச்சுட்டாங்க. வந்து ஒரு 4 நாள்லேயே சூப்பர். இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜு இங்கே வச்சுருக்கோம். எல்லாத்தையும் அடுக்கிட்டாங்க அதுக்குள்ளேயும். ஓகே, திருப்பி போகலாமா?
பார்த்தீங்களா கிச்சன் கதிர் காமிச்சானா? கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கிட்டேன். இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஏன்னா நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு வேலை செய்கிறோம், அதனால் கொஞ்சம் நாள் ஆகும் சுத்தமாக எடுத்து வைக்க. இப்போதைக்கு ஓரளவு முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மூட்டை இருக்குது, அதையும் முடிச்சிட்டேன்னா அப்புறமா கம்ப்ளீட்டாக ஹோம் டூர் நீட்டாக பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கி பால் காய்ச்சும் போது எல்லாரையும் கூப்பிடுவேன், சரிங்களா? இப்போ யாரையும் கூப்பிடலன்னு கோச்சிக்காதீங்க. நான் இப்போ வந்து அவசரத்துக்கு மாறினேன், ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது, அந்த வீட்டில் சூடு இருக்கவே முடியல சுத்தமாக. சரி, இப்போதைக்கு நம்ம மாற்றுவோன்னு மாற்றிருக்கேன். அதனால் நான் யாருக்கும் சொல்லலை, கோச்சிக்காதீங்க. இன்னும் இருக்கு பாருங்கள், அவ்வளோ மூட்டைலாம் இருக்குது, சரியா? எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.